ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து வரியை பற்றின ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் மட்டும் பார்த்துடலாம். ஸோ வரி வந்து இப்போ எல்லாருமே டேக்ஸ் ஹோல்டர்ஸாக இருப்பாங்க. ஸோ வரி அப்படிங்கிறது வந்து எதுலேருந்து வந்துச்சு அப்படின்னா வரி விதிப்பு அப்படின்றதுலேருந்து தான் உருவானது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த லெசன் வந்து எங்கே இருக்குன்னா இது வந்து டென்த்து புக்கு Economics இல் வந்து லாஸ்ட் லெசனாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இம்பார்ட்டண்ட்டாக உள்ளது இந்த நாலு பாயிண்ட்டு, அது என்னன்றதை சொல்லிடுறேன். ஸோ வரி வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து எவ்வளோ சேலரி வாங்குறாங்கன்ற மக்கள்கிட்டையும் அதுக்காக செலவினம் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் இருக்குல்ல அவங்கக்கிட்டேயும் தான் வரி வாங்குறாங்க. இதுதான் பேசிக்கு. ஸோ வரியோட அமைப்பு பார்த்திங்க அப்படின்னா நான் நாலு விதியாக வந்து நம்ம ஆடம் ஸ்மித் அவர்கள் வந்து பொருளாதார வல்லுநராக இருக்கிறாரு. இவர் தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாலு டைப்பாக வந்து வரியை பிரிக்க பிதி வரியை விரி விதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன வரினா சமத்துவம், உறுதி உறுதி விதி, அப்புறம் வந்து சிக்கனம் மற்றும் வசதி விதி, உற்பத்தி திறன் மற்றும் நெகிழ்ச்சி வரி. ஸோ வரிக்கு பதிலாக விதி போட்டிருக்காங்க. ஸோ வரி ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா சமத்துவம். ஃபஸ்ட்டு சமத்துவம் அப்படிங்கிறது ஏழை பணக்காரங்கன்னு ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஸோ பணக்காரங்க பத்து லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குவாங்க. அவங்களுக்கும் பத்து பர்சன்டேஜ் தான் கொடுக்கணும் அப்படின்னா பத்து லட்சத்தில் பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ, ஒன் லேக்கு கட்டுனா போதும். ஏழைகளுக்கான விதி வந்து ஏழையோட சம்பளமே வந்து பத்தாயிரம் தான் இருக்கும். ஸோ பத்தாயிரத்தில் பத்து பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும். இந்த மாதிரி ஒரு வரியை வந்து ஏழைகளுக்கு வந்து கம்மியாகவும் பணக்காரர்களுக்கு வந்து அதிகமாகவும் கொடுக்கணும், ஒரு ஈக்குவாலிட்டி இருக்கு ஈக்விட்டி இருக்கணும்னு சொல்கிறது தான் வந்து சமத்துவம் ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு உறுதி உறுதி வரி வந்து என்ன, உறுதி விதி வந்து என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒரு வருஷத்தில் கவர்மெண்ட் வந்து முன்னாடியே வந்து அனௌன்ஸ் பண்ணணும். ஒரு வரி முறையை வந்து இப்போது டேக்ஸ் வந்து இவ்வளோ கட்டுனா போதும், இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளாக்க நீங்கள் டேக்ஸ் சப்மிட் பண்ணுங்கன்னு ஒரு உறுதி கொடுக்குறாங்க இல்லையா. அந்த மாதிரி வரி செலுத்துகிறவங்கக்கிட்ட வந்து கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த உத்தரவாதம் தான் வந்து வரி முறையை முன்கூட்டியே அறிவிக்கிறதா உறுதி விதி. சிக்கனம் மற்றும் வசதி விதி இது என்னன்னா வரி வந்து ஈஸியாக இருக்கணும். எப்படி சொல்கிறாங்கன்னா வரி செலுத்துவோர் செலவு மற்றும் வரி வசூலிப்போர் செலவு. இப்போது வரி வந்து நமக்கு நூறுரூபா தான் வருது, ஆனால் அதை வசூலிக்கிறதுக்கு அவங்கக்கிட்ட நம்ம செலவு பண்ணி க சு சுற்றி போய் பார்க்குற வ இது வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. ஸோ செலவை வந்து குறைக்கணும்னு சொல்கிறாங்க. உற்பத்தி திறன் அப்படின்னா நம்ம நிறைய வரி போடுறதுக்கு பதிலாக அதிக வரி வந்து எங்கே வருது அப்படின்னு பார்த்து அதை சூஸ் பண்ணி உற்பத்தி திறன் வரி அப்படின்னு சொல்கிறாங்க. நெகிழ்ச்சி அப்படின்றது மக்களுடைய வருமானத்தை நம்ம ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் பண்ணாலே என்ன ஆகிடும், வரி நமக்கு இன் இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ இதுதான் அந்த நாலு பாயிண்ட்டு. ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.